Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் மாதா கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டுருக்கேன். என்னோடய ஜுவல்ஸ்லாம் பேங்கில் இருக்கிறனால பாப்பாவோட நெக்லஸ் தான் இன்றைக்கி போட்டேன். அவள் நெக்லஸை போட்டதும் பாப்பா வந்து இது வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
எனக்கு வாங்கினதை நீங்க எடுத்து போடுறீங்க.
நல்லா இருக்கா? கியூட்டா இருக்கா? நல்லா இல்லையா? பா, இந்த அத்தைக்கு சாவி கொடுத்துட்டுடியா. மாதா கோயில் திருவிழா வந்து முடிஞ்சிருச்சு. எப்போவுமே வந்து மாதா கோயில் திருவிழா முடிஞ்ச பிறகு தான் போவோம். அப்போ தான் கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருக்கும். எல்லா ரைடுக்கும் போயிட்டு வரலான்னு. அதுவும் வந்து ஸ்கூல் டைம் போகணும். அப்போ தான் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி ஏன்னா நாங்கள் வந்து சண்டே தான் வந்திருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக்காகவே இருந்தது. கொஞ்சம் கூட்டமும் அதிகமாகவே இருந்தது. சிரிங்க சிரிங்க. முன்னாடிலாம் ஏதாச்சும் வாங்குறதுக்காகவே மாதா கோயில் திருவிழாக்கு போவோம். நிறைய கடைகள் இருக்கும், விதவிதமாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய கடைகள் இருக்குது. அதனால இந்த கடைகள் வந்து ஸ்பெஷலாகவே தெரியல. அந்த அளவுக்கு வந்து எதுவுமே வாங்கலை. அப்புறம் தென்னங்குருத்து வாங்கினேன். தென்னங்குருத்து வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் வீடு கட்டும்போது அதில் வந்து தென்னை மரம் வந்து எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த மரத்தில் உள்ள தென்னங்குருத்து தான் சாப்பிட்ருக்கேன். அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அது நல்லாயிருக்கும், இனிப்பாக இருந்தது. ஆனால் இது அந்த அளவுக்கு இனிப்பு தெரியலை. அப்புறம் வேஃபர்ஸ் கடை பார்த்தோம். வேஃபர்ஸ் வாங்கினோம். இதுவுமே இப்போ தான் நான் வந்து சாப்பிட்றேன். இன்ஸ்டாலெல்லாம் பார்த்துருக்கேன். வேஃபர்ஸ், அதுக்கு மேலே சாக்லேட்ஸு, அப்புறம் எங்களுக்கு வந்து கிட்கேட் ஃப்ளேவர் கேட்டிருந்தோம். அதனால கொஞ்சமாக வந்து கிட்கேட் போட்டு தந்தாங்க. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். ஆனாலும் வந்து ஃபஸ்ட் டைமாக வாங்குறோன்னு சொல்லி ஒன்று மட்டும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். இப்போ வந்து டிக்கெட் தான் எடுக்க போனார். பொருட்காட்சிக்குள்ளே போக போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து முப்பது ரூபா வாங்கினாங்க. எவ்வளோவா?
முப்பது ரூபா.
ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா வாந்தனியா?
எப்பவும் போல இந்த தடவையும் வந்து நெறைய ரைட்ஸ் இருந்துச்சு. ஆனா வந்து நானும் தனியா வந்து ஒரே ஒரு ரைடுக்கு தான் போனோம். ரொம்ப கூட்டமா இருந்தது. அ அவரு வந்து பாப்பா கூட வந்து ரெண்டு ரைடுக்கு போனாங்க. அப்புறம் இந்த வேஃபர்ஸ வந்து பாப்பாவும் தனியா வந்து வேண்டான்னு சொல்லிட்டா. அவளுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து பிடிக்கலையா என்னன்னு தெரியல. நான் தான் வந்து சாப்பிட்டேன். அவளும் பாப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தந்துட்டாங்க. அ தென்னங்குருத்தையும் நானும் அவரும் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து ரைடுக்கு போனோம்.
சேலை ஒரே மாதிரி எல்லாரும் போட்டாங்க.
யார் போட்டிருக்கா?
ஆ.
அம்மா எவ்வளோ பெருசா போகுது. நானும் தனியாவும் இந்த ரைடுக்கு மட்டும் தான் போனோம். இதில நிக்கவே கொஞ்சம் கூட்டமா இருந்தது. இன்னைக்கு சண்டேனால ரொம்ப பெரிய லைனா போச்சு. ரொம்ப நேரம் வரிசையில நின்னு தான் போனோம். நான் கொஞ்சம் பயந்து பயந்து தான் அந்த ரைட்லயே போனேன். ஆனா அந்த அளவுக்கு பயமா இல்ல. கொஞ்சம் ஸ்லோவா தான் போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இதுக்கு மேல இருந்து வீடியோ எடுத்தோம். எல்லாரும் குட்டி குட்டியா அழகா தெரிஞ்சாங்க.
பாக்க.
அவரும் பாப்பாவும் வந்து ரைடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் தனியாவும் அப்படியே கடைக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லி, கடைக்கு போயிட்டு ஒன்று, ரெண்டு பொருள் தான் எடுத்தேன். அந்த அளவுக்கு வந்து எடுக்கல. அவரும் பாப்பாவும் எங்கள தேடிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. நாங்க வந்து அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இருந்தோம். YouTubeல நெறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். இந்த ஃப்ரூட்ஸ் வச்சு ஐஸ் பண்ணி தருவாங்க. அ நானும் வந்து இன்ஸ்டால பார்த்தேன். தூத்துக்குடியிலயும் வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அந்த கடைய வந்து தேடிட்டே வந்தோம். அப்படியே நான் எங்களுக்கும் வந்து இந்த கடை வந்து கண்ல பட்டதும் நின்னுட்டோம் அப்படியே. இந்த ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகுறதுக்கே ஒரு கால் மணி நேரம் ஆயிருச்சு. நாங்க வந்து வெயிட் பண்ணி தான் இது வாங்குனோம். அ இது ஐஸ் ஃபார்ம் ஆனதும் இதுக்கு மேல வந்து ரோஸ் மில்க்கு அப்புறம் ஃப்ரூட்ஸோட சாறு எல்லாமே ஊத்தி தராங்க. அ ஆனா இது வந்து அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாவே இல்ல. எனக்கு பிடிக்கல. அ ஃபர்ஸ்ட் டைமா வந்து சாப்பிடணும்னு சொல்லி தான் ட்ரை பண்ணி ஒண்ணு வாங்கி சாப்பிட்டோம். இது நம்ம வந்து ஐஸ வந்து சீவி அதுக்கு மேல க்ரஷ் ஊத்தி தருவாங்களே, அதே டேஸ்ட்ல தான் இருந்துச்சு. கொஞ்சம் புளிப்பாவே இருந்தது. அப்புறம் எல்லாரும் வந்து ஐஸ்கிரீம் தான் வாங்கி சாப்பிட்டோம். பாப்பாவும் தனியா வந்து ஐஸ் கேட்டனால ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அமுல் பிராண்ட்ல வந்து நல்லா இருந்துச்சு. நான் வந்து அந்த அளவுக்கு வந்து ஐஸ்கிரீம்லாம் கடையில வாங்கி சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் தலைவலி இருக்கிறனால. அ நல்லா இருந்தனால நான், பாப்பா எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம். தன்யா வந்து ரெட் வெல்வெட் ஃப்ளேவர் வாங்கியிருந்தா. அப்புறம் பாப்பா வந்து த்ரீ கலர்ஸ் சேர்ந்தாப்புல வாங்கியிருந்தா. நான் வந்து அஞ்சு ரூபா பைட் வாங்கியிருந்தேன். அதுவுமே சூப்பரா இருந்தது. அப்புறம் கடைக்கு போயிட்டு பாப்பாவுக்கு வந்து வளையல் வாங்குனோம். அப்புறம் இந்த காதுக்கு மாட்டுறது கேட்டா. அதையும் வாங்கி குடுத்தோம். பாப்பா வச்சு விளையாண்டுட்டு இருந்தா.
<laughs> நல்லா இருக்கு.
அப்படியே தண்ணி தாகமா அடிக்குதுன்னு சொல்லி கடைக்கு போனோம். தண்ணி வாங்கிட்டு காலிஃப்ளவர் பக்கோடாவும் வாங்குனோம். காலிஃப்ளவர் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்ல. அதனாலேயே வந்து இந்த மாதிரி வெளியில வந்தா கடைகள்ல வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த தடவ வந்து அதனாலேயே நாங்க வந்து ஐஸ் தான் நெறைய சாப்பிட்டோம். அப்புறம் வந்து ஐஸ் தான் வாங்கி சாப்பிட்டோம் மறுபடியும். இங்க வந்து நெறைய ஃப்ளேவர்ல இருந்தது. நல்லா இருந்தது இங்க உள்ள ஐஸ் வந்து. நான் வந்து ஜாக் ஃப்ரூட் ஃப்ளேவர் வாங்குனேன். பாப்பா வந்து கோகனட் ஃப்ளேவர்ல வாங்கியிருந்தா. அப்படியே ஃப்ரூட்ஸ் சாப்பிடுற மாதிரியே இருந்துச்சு. ஐஸ் மாதிரி இல்லாம நல்லா இருந்தது இது. அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் வந்து ஆட்டோக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ஒன்பதரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு.